எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னையிலேருந்து லைஃப்பை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம், புதுசாக ஆரம்பிக்க போகிறோம். என்னங்க சொல்கிறீங்க, லைஃப்பை புதுசாக ஆரம்பிக்க போகிறோமா? எப்படி அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஆமாங்க, இன்னிலேருந்து லைஃப்பை புதுசாக ஆரம்பிக்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்குமே காமனாக பொதுவாக ஒரு ட்ரீம் ஒன்று இருக்கும். என்ன, ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும், ஒரு அரசு பணியில் போய் அமரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே காமனாக ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசைப்படுறது தப்பு இல்லை. ஆனால் அந்த ஆசைப்படுறோம்ல, அதுக்கான எஃபெக்ட், அதுக்கான முயற்சி நம்ம எடுக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே கேட்டு பாருங்க. எல்லாருமே கேட்டால் என்ன சொல்லுவீங்க? உங்கள் மனசாட்சி, நல்லா தான் படிச்சுட்டு இருக்கேன், நான் எஃபெக்ட் போட்டு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே இந்த ஒரு பதில் தான் வரும். அது தப்பு இல்லை. ஆனால் அந்த படிக்கிறத சரியாக படிக்கிறோமா, புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறோமா? நம்ம படிக்கிறோம், ஆனால் அது எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, எப்போ படிக்கிறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இல்லைங்களா? இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்குள்ளே கேட்டு பாருங்க. நம்ம கவர்மெண்ட்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தாதான், கவர்மெண்ட் எக்ஸாம் அந்த டேட்டு வந்தாதான், அப்போ தான் நம்ம என்ன பண்ணுவோம், படிக்கணும், எக்ஸாமுக்கு உட்காந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஷெடியூல் போடுவோம், ஒரு பிளான் பண்ணுவோம். அது படி நம்ம என்ன பண்ணுவோம், படிச்சுட்டே இருப்போம். ஆனால் அதை தெளிவாக புரிகிற மாதிரி புரிஞ்சுக்கிற மாதிரி படிக்கிறோமா? கிடையவே கிடையாது. என்ன பண்ணுறோம், ஒரு கேள்வி எடுத்துக்கிறோம், இப்படி இருந்துக்குள்ள அதை நம்ம படிக்கணும், இப்படி இருந்துக்குள்ள ஆன்சர் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்படி இருந்ததுக்குள்ள படிக்க முடியுமா? இப்படி இருந்ததுக்குள்ள ஆன்சர் அட்டன் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியுமா? கண்டிப்பாக முடியவே முடியாது. நீங்கள் இப்படி அப்படின்னு சொல்கிறதுக்கே இந்த கை கீழேருந்து மேலே வரணும், இந்த ரெண்டு விரல் இணைக்கணும், இப்படி இது பண்ணாதான் இப்படிங்கிறதுக்குள்ளேயே அந்த இதே பண்ண முடியும். அப்படிங்கும்போது ஒரு எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் அறிவிச்சிட்டாங்க, டேட் அறிவிச்சிட்டாங்கன்னா இப்படிங்கிறதுக்குள்ளே எப்படி படிக்க முடியும்? முடியாதுல்ல. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இப்படிங்கிறதுக்குள்ளே எழுதணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ எஃபெக்ட், இங்கே கையை தூக்கணும், இங்கே இப்படி பண்ணணும், அதுக்கப்புறம் தான் இப்படிங்கிறதுக்குள்ளே அந்த சவுண்ட் வருது இல்லைங்களா? அதே மாதிரி எக்ஸாம் வரத்துக்கு முன்னாடியே அந்த எக்ஸாமுக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம படித்து முடிச்சுக்கணும். முடித்தாதான் எக்ஸாம் வரும்போது அதை எல்லாத்தையும் இப்படின்றதுக்குள்ளே படித்து முடிக்க முடியும் இல்லைங்களா? நம்ம பொதுவாக எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம்லேயும் தமிழ் அப்படிங்கிறதுல இருந்து 100 கொஸ்டின் கண்டிப்பாக வருது. ஆனால் அதை நம்மளால் ஃபுல்லாக எழுத முடியுதா? பாதி வாங்குறதே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ டஃப்பாக கேட்குறாங்க, நம்ம எவ்வளோ பேர் புலம்புறோம் இல்லைங்களா? ஏன்? கடைசி டைமில் படிக்கிறதுனால தான். நம்ம அதுக்கு முன்னாடியே அதை படித்து ப்ரிப்பேராக வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம அதை எளிமையாக அடிச்சிடலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி இப்படிங்கிறதுக்குள்ளே அதை படிச்சிடலாம் இல்லைங்களா? பொதுவாக தமிழில் இலக்கணம் அப்படிங்கிறத ரொம்ப கஷ்டமான ஒரு பகுதியாக பார்க்குறீங்க. இனிமே நீங்கள் அதை கஷ்டமான பகுதியாக பார்க்க தேவையில்ல. தமிழில் நீங்கள் இலக்கணத்துக்கு ஷார்ட்கட் தேடவே தேடாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஒரு சஜஷன் அது. நீங்கள் தமிழில் ஷார்ட்கட் தேடுறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையோட தோல்வியோட முதல் படிக்கட்டை நீங்கள் ஏறுறீங்க அப்படின்னு அர்த்தம். ஷார்ட்கட்டை எங்கேயுமே தேடவே தேடாதீங்க. இலக்கணம் பொறுத்த அளவுக்கு ஃபுல்லாக படிங்க, முழுசாக புரிஞ்சுக்கிட்டு படிங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அந்த ஒரு முயற்சியில தான் இன்னையிலேருந்து 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா இலக்கண பகுதியிலும் தெளிவாக புரிகிற வகையில் எளிமையாக நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் வேறு TNPSC படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை போலீஸ் எக்ஸாம் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எந்த கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறதா இருந்தாலும் தமிழ்லேருந்து கண்டிப்பாக வருது. அதுவும் இலக்கண பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது இல்லையா? அப்படிங்கும்போது அந்த இலக்கணத்தை நம்ம எவ்வளோ எளிமையாக தெளிவாக புரிஞ்சிக்க முடியுமோ அவ்வளோ எளிமையாக புரிஞ்சிக்க நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம முதல் இலக்கண வகுப்பை ஆரம்பிக்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். 6ஆம் வகுப்பு முதல் பருவம் முதல் இயல்ல அமைந்திருக்கக்கூடிய இலக்கண பகுதி. பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஆதி மனிதன் தோன்றிய காலத்துல இருந்தே வருவோமே, கொஞ்ச காலம் முன்னாடி போய் பார்ப்போமே. ஆதி மனிதன் என்ன பண்ணா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு சென்று அங்க கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து உண்டு தான் வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருந்தான் இல்லைங்களா? அப்புறம் சிறிது காலம் போகும்போது நீர்நிலைகள் உள்ள இடம் பார்த்து அங்க குடியமைத்து அங்க வாழ தொடங்கினான். இப்படி நாளுக்கு நாள் தன்னோட வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்தி கொண்டே இருந்தான் மனிதன் இல்லைங்களா? அப்படி அவன் ஒரு ஒரு உலகில் உள்ள ஒரு ஒரு பொருள் மீது உற்று நோக்கினான் இல்லைங்களா? அந்த உற்று நோக்கி அந்த பொருளோட இயல்பை உணர்ந்தான். ஏன் இந்த பொருள் இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொருளோட இயல்பை வந்து அவன் உணர்ந்தான், தெரிந்து கொண்டான். இப்படி மனிதன் வந்து அவனோட ஒரு ஒரு பொருள் மீது உற்றுக்கொண்டு அதன் இயல்பை வந்து உணர்ந்து கொண்ட பிறகு அவனோட கவனமானது மொழியின் மீது செல்கிறது. மனிதர்கள் எப்படி பேச வேண்டும், எப்படி எழுத வேண்டும் என்ற ஒரு வரையறையை வகுக்க தொடங்கினான். அந்த வரையறைகளை பற்றி பார்க்கக்கூடியதுதான் இலக்கணம். அப்ப இலக்கணம் என்றால் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு மொழியின் அமைப்பையும் பிழையின்றி பேசுவதற்கும் எழுதுவதற்கும் உதவும் விதிகளை பற்றியதாகும். இதுதான் இலக்கணம்.
அப்ப இந்த இலக்கணத்தை அஞ்சா பிரிக்கிறான். என்னென்ன அப்படின்னா எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கணத்தை எத்தனை பிரிக்கிறான்? 5. அப்ப இலக்கணம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இலக்கணம் 5 வகைப்படும். என்னென்ன? எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம் மற்றும் அணி இலக்கணம். எழுத்து. இந்த எழுத்து அப்படின்னா என்ன அப்படின்னா ஒலியின் வரி வடிவமாகும். எழுத்து என்பது என்ன? ஒலியின் வரி வடிவமாகும். இங்க ஒலி அப்படின்னா எதை சொல்றாங்க அப்படின்னா சவுண்டு. நம்ம பேசும்போது வர்றது இல்லைங்களா சத்தம், அதை தான் ஒலிங்கிறாங்க. அந்த ஒலி ஒலி இந்த லகர லகர வேறுபாடு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த குண்டுலி ஓகேங்களா, நம்ம பேச்சு வழக்குல சொல்லும் போது இந்த குண்டுலி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த லி அதாவது மேல்நோக்கு லகரலி, மேல்நோக்கு லகரம், அந்த லீ வந்துச்சு அப்படின்னா அது வந்து சவுண்டு, சத்தம். ஓகேங்களா? அந்த ஒலி வந்து சத்தத்தை குறிக்கக்கூடியது. அதுவே பள்ளிக்கு வர லீ, ஓகேங்களா, கீழ்நோக்கு லகர லீ, அந்த லீ வந்துச்சு அப்படின்னா அது வந்து வெளிச்சம், லைட். ஓகேங்களா? இந்த ஒலிக்கு ஒலிக்கு வேறுபாடு தெரிஞ்சுக்கோங்க, கன்ஃபியூஷன் ஆகிக்காதீங்க. சரிங்களா? இப்ப இங்க எந்த ஒலி கொடுத்துருக்காங்க? ஒலியின் வரி வடிவமாகும். அதாவது நம்ம பேசக்கூடிய அந்த சத்தம், நம்ம பேசும்போது வருது இல்லைங்களா அந்த சவுண்டு, அந்த சவுண்டுக்கு ஒரு வடிவத்தை கொடுக்கக்கூடியதுதான் எழுத்து. இப்ப கா அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த கா அப்படின்னு நம்ம ஒரு சத்தம் வந்துருச்சு, அந்த சத்தத்துக்கு எப்படி ஒரு வடிவத்தை கொடுக்க முடியுது? கா அப்படின்னு சொல்லி எழுதுறோம் இல்லைங்களா, அதுதான் எழுத்து. இப்ப ஆ அப்படின்னா அதோட வடிவம் இப்படிதான் இருக்கணும், ஆ அப்படின்னா அதோட வடிவம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு நம்ம அந்த எழுப்பக்கூடிய அந்த ஒலிக்கு ஒரு வடிவத்தை கொடுக்கக்கூடியதுதான் எழுத்து. இந்த எழுத்துலயே பாத்தீங்க அப்படின்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து அப்படின்னு இருக்கு. இந்த உயிர் எழுத்து அப்படின்னா என்ன அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஒரு மனிதன் உயிரோட இயங்கணும் அப்படின்னா அதற்கு காற்று வந்து முதன்மையானது. ஓகேங்களா? இப்ப நம்ம உயிரோட இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து காற்று, அங்க காற்றுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமானதா பார்க்கப்படுது இல்லையா? உயிர் போல இருக்குது. காற்று இல்லைன்னா மனிதன் உயிரோட இருக்க முடியாது. அப்படியே மனுஷனுக்கு ஒரு உயிர்னா எது? அது காற்று முதன்மையா இருக்குது இல்லையா? அந்த காற்றின் மூலமாக பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் உயிர் எழுத்துக்கள். இப்ப உயிர் எழுத்துக்கள்னா என்ன? ஒரு மனிதன் இயல்பா உயிரோட இயங்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து காற்று வந்து முதன்மையாக இருக்குது. அந்த காற்றின் மூலமாக, ஓகேங்களா, இயல்பா நம்ம வெளியே வரக்கூடிய காற்றின் மூலமாக பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் உயிர் எழுத்துக்கள். இந்த உயிர் எழுத்துக்கள் எப்படி பிறக்கும் அப்படின்னா, நம்ம வாய் திறக்கிறோம் இல்லைங்களா, வாய் திறப்பதின் மூலமாக உதடுகள் குவித்தல் அல்லது உதடுகள் விரித்தல் மூலமாக. இயல்பா நம்ம இது பண்ணும்போது அதன் மூலமாக வெளி வருகின்ற காற்றின் மூலமாக பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் உயிர் எழுத்துக்கள். இந்த உயிரெழுத்துக்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 உயிரெழுத்துக்கள் இருக்கு. ஆ முதல் ஔ வரை உள்ள 12 எழுத்துக்களும் உயிரெழுத்துக்கள். இந்த உயிரெழுத்துக்களை ரெண்டா பிரிக்கலாம். ஒண்ணு குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள். சார், அந்த குறில் எழுத்துக்கள் அப்படின்னா என்ன, நெடில் எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, குறில் எழுத்துக்கள் அப்படின்னா குறுகிய கால அளவில் ஒலிக்கக்கூடியது. நெடில் எழுத்துக்கள் அப்படின்னா நீண்ட கால அளவில் ஒலிக்கக்கூடியது. எப்படி அப்படின்னா, இப்ப அ அப்படின்னா அது வந்து குறுகிய காலத்துல ஒலிக்குது இல்லைங்களா? அதுவே ஆ அப்படின்னா அது நீண்ட காலத்துல ஒலிக்கக்கூடியது. அப்ப இந்த உயிரெழுத்துக்கள் வந்து அது ஒலிக்கும் கால அளவை பொறுத்து அது குறிலா நெடிலான்னு பிரிச்சிருக்காங்க. அப்படி அது கால அளவை வைத்து இந்த உயிரெழுத்துக்களை ரெண்டா பிரிச்சிருக்கீங்களா, குறில் நெடில். இதுல குறில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 எழுத்துக்கள். என்னென்ன? அ, இ, உ, ஏ, ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 5 எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள். அது ஒலிக்கும் அளவு பாருங்க, குறுகிய காலத்துல ஒலிக்குது இல்லைங்களா? அடுத்த நெடில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா 7 இருக்கு. ஓகேங்களா? 7 எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் எத்தனை? 7. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ அப்படின்னு சொல்லக்கூடிய 7 எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். அந்த குறில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் எதன் அடிப்படையில் பிரிக்கிறாங்க அப்படின்னா மாத்திரை அடிப்படையில் பிரிக்கிறாங்க. இந்த மாத்திரை அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு எழுத்துக்களை உச்சரிக்கிறோம்ல, அந்த உச்சரிக்கக்கூடிய கால அளவை குறிக்கக்கூடியதுதான் மாத்திரை. அப்ப மாத்திரை அப்படின்னா என்ன? எழுத்துக்களை நம்ம உச்சரிக்கிறோம் இல்லைங்களா, அந்த உச்சரிக்கும் போது அது எடுத்துக்கொள்ளும் கால அளவு, அதுதான் மாத்திரை. இந்த மாத்திரையை எப்படி அளவிடுறாங்க அப்படின்னா, ஒரு முறை கண் இமைக்கிறோம் இல்லைங்களா அது, அல்லது ஒரு முறை கை நொடிக்கிறோம் இல்லைங்களா அது, இது ரெண்டு அடிப்படையில இந்த மாத்திரையை அளவிடுறாங்க. இப்போ ஒரு முறை கண் இமைக்கிறோம் அப்படின்னா அல்லது ஒரு முறை கை நொடிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு மாத்திரை. 2 முறை கை நொடிக்கிறோம் இல்ல 2 முறை கண் இமைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு 2 மாத்திரை அப்படின்னு இந்த கால அளவை வந்து அளவிடுறோம். சரிங்களா? அந்த மாத்திரையை வந்து அளவிடுறோம்.
அப்ப பாருங்க, அ அப்படின்னா அ, இ, உ, ஏ, ஓ, இதெல்லாம் ஒரு முறை தான் கை நொடிக்கும் போது வருது இல்லைங்களா? அப்ப குறில் எழுத்துக்கு எவ்வளவு மாத்திரை அளவு அப்படின்னா ஒரு மாத்திரை. இப்ப குறில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. அப்ப நெடில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை அப்படின்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ அப்படின்னு நெடில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? 2 மாத்திரை. அப்ப உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 12. அதுல குறில் எழுத்துக்கள் எத்தனை? 5. நெடில் எழுத்துக்கள் எத்தனை? 7. இந்த குறில் நெடில் எப்படி அளவிடுறோம்? அது உச்சரிக்கும் கால அளவை பொறுத்து. அதுக்கு எதை அளவிடுறோம்? மாத்திரை. அப்ப குறில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. நெடில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? 2 மாத்திரை. சரிங்களா? இப்ப உயிரெழுத்துக்கள் எல்லாம் நமக்கு தெரிஞ்சிச்சு, அது மாத்திரை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிச்சு இல்லைங்களா? அடுத்து மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள். இந்த மெய் அப்படின்னா என்ன அப்படின்னா உடம்பு. மெய் அப்படி என்ற சொல்லுக்கு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா உடம்பு. அதாவது நம்ம உடம்பின் முயற்சியினால் பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் மெய் எழுத்துக்கள். ஓகேங்களா? அப்ப அந்த உயிர் எழுத்துக்கள் எப்படி சொன்னேன்? இயல்பா நம்ம வெளிவருகின்ற காற்றின் மூலமாக பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள் சொன்னோம் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம உடம்பின் மூலமாக பிறக்கக்கூடிய, உடம்பின் அந்த முயற்சியின் மூலமாக பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் மெய் எழுத்துக்கள். மெய் அப்படின்னா என்ன? உடம்பு. அப்ப நம்ம உடம்பின் மூலமாக பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் மெய் எழுத்துக்கள். இந்த மெய் எழுத்தை மூன்றா பிரிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி எழுத்துக்கள் மெய் எழுத்தை மூணா பிரிச்சிருக்கோம். இந்த வல்லின எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், கசட தபர அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 6 எழுத்துக்களும் வல்லின எழுத்துக்கள். ஞஞன ஞமன இந்த 6 எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்கள். எரள வழல இந்த 6 எழுத்துக்களும் இடையின எழுத்துக்கள். அப்ப இந்த மொத்தம் அந்த 18 எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்கள். இந்த மெய்யெழுத்துக்கள் இதோட மாத்திரை அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அரை மாத்திரை. ஓகேங்களா? இதோட மாத்திரை அளவு என்னது? அரை மாத்திரை. அப்ப மெய்யெழுத்தை மூன்றா பிரிச்சிருக்காங்க, வல்லினம், மெல்லினம், இடையினம். அப்ப இதோட கால அளவு பார்த்தீங்க அப்படின்னா அரை மாத்திரை. சரிங்களா? இப்ப நம்ம உயிரெழுத்துக்கள்லாம் பார்த்தாச்சு, மெய் எழுத்தும் பார்த்தாச்சு இல்லைங்களா? அடுத்து உயிர்மெய். இந்த உயிர்மெய் அப்படின்னா என்ன அப்படின்னா வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த உயிரெழுத்து மெய் எழுத்து பார்த்தோம் இல்லைங்களா? இது இரண்டும் சேர்ந்து, ஓகேங்களா, இது இரண்டும் சேர்ந்து வருகின்ற எழுத்துக்கள் தான் உயிர்மெய். இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 216 எழுத்துக்கள். ஓகேங்களா? இந்த உயிர்மெய் மொத்தம் எத்தனை? 216. இப்ப மெய் எழுத்துக்கள் அது வந்து தனியா இயங்கவே இயங்காது, உயிர் எழுத்தோட சேர்ந்து தான் இயங்கும். ஓகேங்களா? இப்ப மெய் எழுத்து வந்து தனியா இயங்காது, உயிர் எழுத்தோட சேர்ந்து தான் இயங்கும். அப்ப உயிர் எழுத்தோட சேர்ந்து இயங்கும் போது அது உயிர்மெய்யா மாறுது. இப்ப இக்கு கூட்டல் ஆ, ஓகேங்களா? இக்கு அப்படிங்கிறது மெய்யெழுத்து, ஆ அப்படிங்கிறது உயிரெழுத்து. அப்ப அந்த மெய்யெழுத்து தனியா இயங்காது இல்லைங்களா? அப்ப அந்த உயிரோட சேர்ந்து தானே இயங்கும். அப்ப இக்கு கூட்டல் ஆ கா அப்படின்னு உயிர்மெய்யா மாறுது இல்லைங்களா? அப்ப மெய்யெழுத்து உயிரெழுத்தோட இணைந்து பிறக்கும் போது பிறக்கின்ற எழுத்துக்கள் தான் உயிர்மெய். ஓகேங்களா? இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 216. இந்த உயிர்மெய் எழுத்துக்களோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மெய்யெழுத்தை போலவே இருக்கும். அதோட வடிவம் பார்த்தீங்க அப்படின்னா மெய்யெழுத்தை போலவே இருக்கும். ஆனா அதோட மாத்திரை அளவு பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்துக்கு வருகின்ற குறில் நெடிலுக்கு என்ன மாத்திரையோ அதோட மாத்திரை மட்டும் வரும். என்ன அப்படின்னா இப்ப இக்கு குட்டல் ஆ கான்னு சொன்னீங்களா, அந்த காங்கிறது எந்த வடிவம்? மெய்யெழுத்தோட வடிவத்தை பெற்றிருக்கு இல்லைங்களா? அப்ப அந்த கா அப்படிங்கிறது மெய் எழுத்தோட வடிவத்தை பெற்றிருக்கும். ஆனா அதோட மாத்திரை அளவு அப்படிங்கிறது வந்து உயிரெழுத்துக்கு என்ன மாத்திரை அளவோ அதே மாத்திரை அளவு தான் வரும். இப்ப கா அப்படின்னா என்னது? குறில் எழுத்து வருதுங்களா? அப்ப அது ஒரு மாத்திரை. அப்ப கா அப்படின்னு சொல்லும் போது அது இரண்டு மாத்திரை. சரிங்களா? அதோட வடிவம் மெய்யெழுத்தை போலவே இருக்கும். ஆனா அதோட மாத்திரை அளவுங்கிறது வந்து உயிரெழுத்துல நெடில் எழுத்துக்கு என்ன மாத்திரையோ அதோட மாத்திரை அளவு வரும், குறில் எழுத்துக்கு என்ன மாத்திரையோ அதோட மாத்திரை அளவு அங்க வரும். ஓகேங்களா? இப்ப உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு என்ன? மொத்தம் 216. அதுல குறில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா 90 இருக்கு. ஓகேங்களா? நெடில் எழுத்துக்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 126 எழுத்து இருக்கு. ஓகேங்களா? குறில் எழுத்துக்கள் எத்தனை? 90. நெடில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா 126 எழுத்துக்கள் இருக்கு. மொத்தம் 216 உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கு.
இப்ப அடுத்து ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்து அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. ஓகேங்களா? 3 புள்ளி, 3 புள்ளி வைத்தோம் அப்படின்னா அது வந்து ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்தோட மாத்திரை அளவு பாத்தீங்க அப்படின்னா அரை மாத்திரை. மெய் எழுத்தை போலதான் இதுக்கும் அரை மாத்திரை அளவு தான் ஒலிக்கும். இந்த ஆயுத எழுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தனியா எங்கேயுமே இயங்கவே இயங்காது. இந்த ஆயுத எழுத்து பாத்தீங்க அப்படின்னா தனியா எங்கேயுமே இயங்கவே இயங்காது. அது எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தனி குறிலுக்கு முன்பும் வல்லின எழுத்துக்களுக்கு, தனிக்குறிலுக்கும் வல்லின எழுத்துக்கும் இடையில இந்த ஆயுத எழுத்து வரும். ஓகேங்களா? இப்ப அது அப்படின்னு இருக்கு, இதுல இடையில வந்து ஆயுத எழுத்து இருக்கா? அதுக்கு முன்பு பாருங்க, ஆ அப்படிங்கிறது வந்து ஒரு குறில், அது தனி குறில். ஓகேங்களா? ஒரு குறில் தான் வந்திருக்கு, அதனால தனி குறில். தூ அப்படிங்கிறது பாருங்க, நம்ம வல்லின எழுத்துக்கள் என்ன சொன்னோம்? கசட தபர சொன்னோம் இல்லைங்களா? அதுல ஏதேனும் ஒன்று தூ அப்படிங்கிறது அது வல்லின எழுத்துக்களா வந்திருக்கா? அப்ப தனி குறிலுக்கும் வல்லின எழுத்துக்கும் இடையில தான் இந்த ஆயுத எழுத்து பிறக்குமே தவிர வேறு எங்கும் வராது. இதோட மாத்திரை அளவு அப்படிங்கிறது அரை மாத்திரை. அப்ப இந்த வகுப்புல என்னென்ன பார்த்திருக்கோம்? இலக்கணம் அப்படின்னா என்னன்னு பார்த்திருக்கோம், இலக்கணத்தோட வகைகள் என்னென்ன 5, அதை பார்த்திருக்கோம். அப்புறம் எழுத்து அப்படின்னா என்னன்னு பார்த்திருக்கோம். அப்ப எழுத்துல உயிர் எழுத்துனா என்ன, மெய் எழுத்துனா என்ன, அப்புறம் உயிர்மெய் எழுத்துக்கள்னா என்ன, ஆயுத எழுத்துனா என்ன, இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகமோ இல்லை ஏதாவது ஒரு குழப்பமோ இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல அதுக்கான பதில் நான் சொல்றேன். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இதுல இருந்து ஒரு சின்ன கேள்வி. இப்ப கபிலர் அப்படிங்கிறதுக்கு எத்தனை மாத்திரை வரும்? கபிலர் அதுக்கு எத்தனை மாத்திரை வரும் சொல்லுங்க பார்ப்போம். கா அப்படிங்கிறது என்னது? குறில் இல்லைங்களா? குறிலுக்கு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. பி அப்படிங்கிறது குறில் ஒரு மாத்திரை. ல அப்படிங்கிறது குறில் ஒரு மாத்திரை. இர் அப்படிங்கிறது மெய் அரை மாத்திரை. அப்ப கபிலர் அப்படிங்கிறது எத்தனை மாத்திரை? 3.5 மாத்திரை. சரிங்களா? இது மாதிரி தான் ஒரு சொல் கொடுத்துட்டு இந்த சொல்லுக்கான எத்தனை மாத்திரை அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இது மாதிரி தான் நீங்க கவுண்ட் பண்ணி சொல்லணும். சரிங்களா? இப்போ வந்து நான் ஒரு சில ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், அதுக்கான கமெண்ட் கீழே பண்ணுங்க. அடுத்த வகுப்புல முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? நன்றி.